கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சிவகாசியை சார்ந்த அன்பு சகோதரி புனிதா அவங்க கணவர் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகணும், மிக முக்கியமான ஒரு ஜெப விண்ணப்பம் எழுதி கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய தம்பிமார் ரெண்டு பேருக்கு பத்திரத்தை அடகு வச்சு கடன் வாங்கி கொடுத்தேன், ஆனால் இப்போ அந்த கடனை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ வேதனையான காரியம். பிரியமானவர்களே, நல்ல ஒரு காரியத்தை கவனிச்சுக்கோங்க. உங்கள் கையில் பணம் இருக்கா, அதை சந்தோஷமாக கொடுங்க. ஆனால் இன்னொருத்தங்கிட்ட வாங்கி யாருக்கும் ஹெல்ப் பண்ணாதீங்க. பத்திரத்தை வச்சு வாங்கி கொடுத்து, நகையை வச்சு வாங்கி கொடுத்து அப்படிப்பட்ட தப்பை என்றைக்குமே பண்ணாதீங்க. உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்காம ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து என்ற மற்ற காரியத்தை கேட்காதீங்கன்னு சொல்லிடுங்க. ரொம்ப முக்கியமானது. நிறைய பெண்கள் பணப்பிரச்சனையில் தேவையில்லாமல் மாட்டிக்கொள்கிறாங்க. தயவுசெய்து நான் கேட்குறேன், யாருக்கும் உதவி செய்யணும், ஆனால் கடன் வாங்கி கொடுத்து உதவி செய்யக்கூடாது. அடகு வச்சு வாங்கி கொடுத்து உதவி செய்யக்கூடாது. நகையை வச்சு வாங்கி உதவி செய்யக்கூடாது. நகையை உதவிக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க உங்கள்கிட்ட பணத்தை வாங்குகிற வரைக்கும் அவங்க உங்களை பின்தொடர்ந்து வருவாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்பாங்க. பணத்தை வாங்கினதுக்கு பிறகு உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட கோவப்படுவாங்க, உங்களை வெறுப்பாங்க, உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. நீங்கள் ரிட்டன் அந்த பணத்தை கேட்டால் எதிரியாகவே மாறிடுவீங்க. இந்த தப்பை பண்ணாதீங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க பையனுக்கு நல்ல வேலை, விஸ்வாவுக்கு நல்ல வேலையை கற்றுக் கொடுக்கணும். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பன அன்பு சகோதரி புனிதா சகோதரிக்கா ஜெபிக்கிறேன். கணவர் ரட்சிக்கப்படணும். ஆண்டவர் ஆண்டவரே, சொத்தை வச்சு அடமானமாக அந்த காசை வாங்கி தம்பிமாருக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பணம் திரும்ப வரணும், இவங்க பிரச்சனை மாறணும், விஸ்வாவுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். நீங்கள் அப்படி செய்யப்படுகிறக்கா நன்றி நன்றி நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென் ஆமென்.
பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, பிரச்சனையை நோக்கி பார்க்காத, கர்த்தரை நோக்கி பார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு பிரச்சனையை தான் நோக்கி பார்க்கிறோம். அந்த பிரச்சனையை பார்க்காம கர்த்தரை நோக்கி பாருங்க, நிறைய வழிகள் கிடைக்கும். கிட்ட போய் ஒரு கதவை அடைக்கப்பட்டுட்டு அந்த கதவை தான் தட்டிக்கிட்டே இருக்கிறோம். அந்த கதவை தான் ஓப்பன் பண்ணுறதுக்கு பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு கொஞ்சம் பின்னாடி வந்து பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கதவு இருக்கும், இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்து பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நாலு வாசல் இருக்கும், இந்த பக்கம் நாலு வாசல் இருக்கும். இன்னும் பின்னாடி வந்து பாருங்கள், கண்ணுக்கு எட்டுகிற தூரம் எல்லாம் வாசல்கள், வழிகள் இருக்கும். நம்ம ஒரே இடத்துல வந்து முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு நம்ம பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனையை பார்க்குறத விட்டுட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். எப்பவுமே பிரச்சனையே பேசிகிட்டு இருக்காதீங்க. நிறைய பேர் எப்போ பாருங்க பிரச்சனையை பேசிகிட்டு இருப்பாங்க, எப்போ பாருங்க வேதனை குறித்தே பேசிகிட்டு இருப்பாங்க. அதை காட்டிலும் நிறைய நல்ல நல்ல காரியங்களாக இருக்குது. பிரச்சனை வரும், பிரச்சனையை பார்க்காம இருக்கக்கூடாது. ஆனால் லைஃப் ஃபுல்லாக பிரச்சனையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்லேருந்து பிரச்சனை மாறவே மாறாது. பிரச்சனையை பார்க்காம கர்த்தரை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. இன்னைக்கு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பிரச்சனையிலிருந்து மாற்றுகிற தெய்வாதி தேவனை நோக்கி பாருங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும். கடன் பிரச்சனை ஒரு பக்கம், குடும்பத்தில் பிரச்சனை ஒரு பக்கம், பையனுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஒரு பக்கம், தன்னுடைய தொழிலில் பிரச்சனை ஒரு பக்கம், குடும்பத்தில், பணத்தில், தொழிலில், என் மகனுடைய வாழ்க்கையில் அவர் என்னை பார்க்கும் பொழுது வாழ்க்கையே பிரச்சனை தான் பிரதர், என் வாழ்நாள் ஃபுல்லாக பிரச்சனை தான். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் தூங்குனா என் கண்ணுக்கு முன்னாடி என் என் சொப்பனம் எல்லாம் பிரச்சனையாக தான் இருக்குது, இந்த பிரச்சனைலாம் மாறாதா? நான் அவங்கள பார்த்து ஒரு காரியம் கேட்டேன், நான் சொன்ன ஒன்று செய்வீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். சொன்னார், பிரச்சனையை பார்க்காதீங்க, ஆண்டவரை பாருங்க, நான் முயற்சி பண்ணுறேன்னு சொன்னார். ஒரு வாரம் கழிச்சதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, அவருடைய முகம் மாறி இருக்குது, அவருடைய ட்ரெஸ்ஸிங் மாறி இருக்குது, அவருடைய ஸ்டைல் எல்லாம் மாறி இருக்குது. அவர் சொல்கிறாரு, பிரதர், இவ்வளவு நாள் பிரச்சனை பிரச்சனை, வீட்டுக்கு போன பிரச்சனை, என் மனைவி பிரச்சனை, என் பிள்ளை பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்தேன் பிரதர், எல்லா மன கவலையும் மாறிடுச்சு. இப்போ பண பிரச்சனைகள் மாற ஆரம்பிச்சிட்டு, குடும்பத்தில் பிரச்சனை மாற ஆரம்பிச்சிட்டு.
சொன்னார், எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் பிரச்சனையாக இருந்திருக்கேன் பிரதர். நான் என் மனைவி பிரச்சனை நினச்சேன், ஆனால் நான் தான் பிரச்சனையாக இருந்திருக்கிறேன். நான் அதை மாறினதுக்கப்புறம் எல்லாம் மாறிட்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு பிரச்சனைக்குள்ளேயே நம்ம இருப்போமானா அதிலிருந்து எப்போ விடுதலை ஆகுது? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூணு ரெண்டு மூணு வசனத்தை வாசித்து பாருங்க. வேலைக்காரர்களுடைய கண்கள் எஜமானை நோக்கி இருப்பது போல, வேலைக்காரருடைய கண்கள் எஜமாட்டியை நோக்கி இருப்பது போல எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்க. ரெண்டு நாளாகமம் இருபது பன்னிரெண்டில் யோசபாத் சொல்கிறான், சுற்றிலும் பிரச்சனை, மூணு ராஜாக்கள் சூழ்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் யோசபாத் அழிய போகிறான், அவன் வாழ்க்கையை அழிய போகுது. இப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னான், என்னாச்சுன்னு தெரியல, இதை சமாளிக்கிறதுக்கு பலன் இல்லை. ஆனால் நான் இப்போ பிரச்சனை நோக்கி பார்க்குறதோட என் தேவனை நோக்கி பார்க்க, பிரச்சனையை கர்த்தர் பார்த்துக்கிட்டார். நல்லா கவனிங்க, நீங்கள் எப்போ பிரச்சனையை பார்க்காம சர்வ வல்லமுள்ள தேவனை நோக்கி பார்ப்பீர்களோ அப்பொழுது பிரச்சனையை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள் பாடுகள் இன்றைக்கு மாறப்போகிறது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இன்றைக்கும் பிரச்சனை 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 என்று சொல்லி பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிற இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறணும், எல்லாம் மாறணும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற இவர்கள் முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ண இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா பிரச்சனையும் மாறிட்டு நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.